Uttar Pradesh மாநிலத்தில் இருக்கக்கூடிய ரேபரேலி இருக்கக்கூடிய அமேதி இருக்கக்கூடிய இரு தொகுதியிலுமே வருகிற ஐந்தாவது கட்டமாக தேர்தலானது நடைபெறுகிறது. வருகிற மே இருபதாம் தேதி தேர்தல் நடைபெறக்கூடிய நிலையில தொடர்ந்து பாஜக, காங்கிரஸ், சமாஜ்வாதி கட்சிகள் வந்து பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றன. உத்தரப்பிரதேச மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் இங்கு இருக்கக்கூடிய எண்பது தொகுதிகள்ல ஏற்கனவே நான்கு கட்ட வாக்குப்பதிவானது முடிவடைந்திருக்கிறது. ஐந்தாவது கட்ட வாக்குப்பதிவை சந்திக்கக்கூடிய இந்த சூழல்ல ரேபரேலி அமேதி தொகுதியின் காங்கிரஸ் குடும்பத்தின் ஆஸ்தான தொகுதிகளாக இது வந்து பார்க்கப்படுகிற ஒரு விஷயமா இருக்கிறது. இது குறிப்பாக ரேபரேலி தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிடுகிறார். அதை தொடர்ந்து இங்கு காங்கிரஸ் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் மல்லிகார்ஜுன கார்கே, அதே போல பிரியங்கா காந்தி, ராகுல் அப்படின்னு பார்க்க முடியுது. எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு தொகுதியாக இருக்கிறது என்பதையும் இதெல்லாம் பார்க்க முடியுது. குறிப்பாக கடந்த பதினைந்து நாட்களாகவே உத்தரப்பிரதேச மாநிலத்திலே இருந்து பிரியங்கா காந்தி உத்தரப்பிரதேச பல்வேறு மாநிலங்கள்ல பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். அதே போல ராகுலும் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறார். இன்று நடைபெறக்கூடிய ரேபரேலி பொதுக்கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு முக்கிய விஷயங்களை ராகுல் காந்தி முன்னெடுத்திருக்கிறார். இந்த பொதுக்கூட்டத்திற்கு ராகுல் காந்தி பேசுவதற்கு முன்பாக ஆஹ் காங்கிரசுடைய மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய பிரியங்கா காந்தி பேசியிருந்தார். அதில் அதில் வந்து மோடி தன்னுடைய பிரதமர் நரேந்திர மோடி எந்த ஒரு விஷயமும் மக்களோட நலனுக்காக எதுவுமே செய்யவில்லை. பத்து வருடங்களாக அவர்கள் எதுவுமே செய்யவில்லை. எனவே ஆஹ் இந்த அரசை மக்கள் அகற்ற வேண்டும், புதிய அரசை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் பதிவு செய்திருந்தார். அதே போல மேடையில் அவரை தொடர்ந்து சமாஜ்வாதி கட்சியும், அதே போல சமாஜ்வாதி கட்சி தலைவரும், அதே போல முன்னாள் முதலமைச்சருமான அகிலேஷ் யாதவ் பேசியிருந்தார். பல்வேறு விஷயங்களை முன்னிறுத்தி பேசியிருந்தார். அவரை தொடர்ந்து ராகுல் காந்தி ராகுல் காந்தி பேசிய அந்த விஷயங்கள் பார்த்தோம்னா அவர் அவருடைய ஒரு சிவப்பு கலர் அந்த கான்ஸ்டியூஷனை வச்சு அவர் பல்வேறு விஷயங்களை பேசினார். அதாவது ஆஹ் அரசியலமைப்பு சட்டத்தை வந்து முழுவதும் மாற்றுவதற்கு மோடி அரசு முயல்கிறது. எனவே ஆஹ் அவர்களை ஆஹ் இந்த முறையை வந்து அவர்களை வந்து தோற்கடிக்க வேண்டும் அப்படின்னு பேசியிருந்தது. மேலும் வர இந்த முறை பிரதமர் நரேந்திர மோடி தோற்பது உறுதி, ஏனென்று அதை நான் எழுதி கொடுக்கிறேன், ஜூன் நான்காம் தேதி மோடி இருக்க மாட்டார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு அவர் துரோகமே இழைத்திருக்கிறார். ஆஹ் குறிப்பாக இருபத்தி ரெண்டு முதலாளிகளுக்கு பதினாறு கோடி ரூபாய் வரைக்கும் தள்ளுபடி செய்திருக்கிறார். ஆனா ஏழைகளுக்கு எதுவும் செய்யவில்லை அப்படின்ற விஷயத்தையும் அவர் பேசியிருக்கிறார். அதே போல மோடி எப்பொழுதுமே ஆஹ் அதானி, அம்பானி அவர்களின் நல நலன் குறித்தே பேசி வருகிறார், அவர்களை பற்றியே மட்டுமே யோசித்து வருகிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அதுதான் தன்னுடைய உரையில பதிவு. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்து வாக்குறுதி அளித்திருக்கக்கூடிய மகளிருக்கான அந்த குறித்தான வேலை வாய்ப்பு குறித்தான பல்வேறு விஷயமும் தன்னுடைய பிரச்சாரத்தை வந்து அவர் பேசியிருக்கிறார். குறிப்பாக நாளை ஒரு நாள் மட்டுமே ஐந்தாம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரமானது நடைபெறுகிறது. அது அதை தொடர்ந்து இருபதாம் தேதி தேர்தல் நடைபெறக்கூடிய இந்த சூழல்ல இது காங்கிரசுக்கு மிகவும் முக்கியமான தொகுதியாக பார்ப்பதனால இந்த பிரச்சாரமானது இன்னும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது ராகுல் காந்தியோட ஒவ்வொரு அந்த பேச்சின் மூலமா நமக்கு புரிகிறது. அதன் அடிப்படையில் ராகுல் காந்தியோட பேச்சு என்பது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுகிறது. அருண்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி வசந்தி.